பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இப்போ நான் எங்க இருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி, திருப்பூர் மாவட்டம் அவிநாசிங்கிற பகுதியில் இருக்கிற சமீப காலமாக ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பதாக ஒரு மகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, ரிதன்யா. அவங்களுடைய தாய் தகப்பனார் அண்ணாதுரை ஜெயசுதா அவர்களை இன்று நம்ம MFM MEDIA மூலியமாகவும் Miracle Faith Ministry சார்பாக இன்னைக்கு அவங்களுடைய இல்ல இல்லத்துக்கு வந்திருக்கிறேன். அவங்களுடைய இல்லத்தில் வந்து இன்னைக்கு ஆண்டவர் அவங்களுக்கு ஒரு சில வார்த்தைகளை கொடுத்தாங்க. அதை அவங்களிடத்துல நான் பகிர்ந்து கொண்டேன். இன்னைக்கு ஒரு மனிதனோட வார்த்தை ஒரு மனிதனை ஆறுதல் படுத்த முடியாது. கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக கர்த்தர் என்னோட பேசினார். அந்த தாயாரை பார்த்து நீ என்னுடைய வார்த்தையை நீ சுமந்து கொண்டு போ என்று சொல்லும்போது ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சென்னையிலிருந்து நான் இங்கே அவிநாசிக்கு இன்று வந்து ரிதன்யாவுடைய பெற்றோர் அண்ணாதுரை ஜெயசுதா அவர்களை பார்த்து ஆறுதலான வார்த்தையை தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக அன்று தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, நீங்க ஒரு திருமண காரியத்திற்கு உங்க பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தும் போது உங்களுடைய தகுதிக்கு மேலே நீங்க பார்க்கிறத காட்டிலும் உங்க தகுதிக்கு குறைவா நீங்க பார்க்கும்போது அந்த குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். ஒரு பிள்ளையோ ஒரு மகனையோ நீங்க ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கும்போது நல்லா விசாரித்து, நீங்க நாலு இடத்துல விசாரித்து பொறுமையோட ஜெபத்துல தேவ சமூகத்துல காத்திருந்து கொடுக்கும்போது உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு மேல ஒரு இரநூறு கோடி ரூபாய் சொத்து இருக்கிற மாதிரி அவங்க ஒரு சம்பந்தம் பண்றாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு பெண்ணையோ ஒரு மகனையோ கொடுக்கும்போது, அது மகனா இருந்தாலும் சரி மகளா இருந்தாலும் சரி, நீங்க சம்பந்தம் பண்ணும்போது அந்த குடும்பத்தை குறித்து நல்லா ஆராய்ந்து தேவ சமூகத்துல காத்திருந்து ஒன்றுக்கு ரெண்டு மூன்று தடவை அவருடைய பதிலை நீங்க பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அதனால அந்த ரிதன்யாவை இழந்த அவருடைய தகப்பனார் அண்ணாதுரை ஜெயசுதா அந்த குடும்பத்தை கர்த்தர் தாமே ஆறுதல் படுத்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். Thank you. God bless you.